அன்பார்ந்த நண்பர்களே, நமஸ்காரம். நம்ம சேனலில் இவ்வளோ நாள் வந்த வீடியோஸை பார்த்து நிறைய பேர் நிறைய கேள்விகளை என்கிட்ட ஆஃப்லைனில் கேட்டா. இப்போ அந்த கேள்வியெலாம் கொலேட் பண்ணி சில பாப்புலர் கொஷின்ஸை நம்ம இன்னைக்கு சனத்கிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அவர் அதுக்கு ஆன்சர் சொல்ல போகிறார். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இப்போது ஜோதிஷன்ற பதத்துக்கு நிறைய பேர் நிறைய அர்த்தங்கள் சொல்கிறா. They're interpreting it in a different ways. அதுக்கு ஆக்சுவலாக அர்த்தம் என்ன? What does that actually mean? அது சொல்ல முடியுமா?
ஜோதிஷம் அப்படிங்கிற பதத்துக்கு பல அர்த்தங்கள் உண்டு. பொதுவாக எந்த வார்த்தைக்குமே பல அர்த்தங்கள் உண்டு. அதுலேயும் நம்மளே வந்து இந்த சேனல்ல Varahamihira என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். Varahamihira சொல்றார், இருளா இருக்கக்கூடிய நம்மளுடைய எதிர்காலத்துல வெளிச்சம் தரக்கூடியதா அமைஞ்சதுனால இந்த சாஸ்திரத்துக்கு ஜோதிஷம்னு பெயர் அப்படின்னு ஒரு இடத்துல Varahamihira குறிப்பிடுறார்.
ஆ
நம்மளுடைய பெரிய பெரியவா இருக்காளே காஞ்சி பெரியவர், அவர் வந்து தெய்வத்தின் குரல் அப்படின்னு அவர் அவர் பேசினது புஸ்தகம் புஸ்தகம் புஸ்தகமா வந்திருக்கு. அதுல அவர் கையாளாத விஷயங்களே கிடையாது. அதுல ரெண்டாவது வால்யூம்ல Astrology பத்தி நிறையா சொல்லியிருக்கார். அதுல ஒரு இடத்துல குறிப்பிடுறார், இந்த ஆறு பிரான்ச்சஸ் சொன்னோம் இல்லையா ஜோதிஷத்துக்கு, அதுல கணிதம் அப்படிங்கிறது ஒரு பிரான்ச் இருக்கு. அதாவது the calculations or maths behind everything, astronomy as well as astrology. அப்போ அந்த இடத்துல பெரிய பெரியவா வந்து எப்படி நம்மளுடைய கணிதம் வந்து இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் மேத்ஸை விடவே ரொம்பவே மாடர்னாக இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையுமே எழுதி வச்சது பெரிய ரிஷிகள் எவ்வளவோ ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே அருளி செய்து உள்ளார்கள் அப்படிங்கிற விஷயம் சொல்லிகிட்டே வரார். சொல்லும் பொழுது சொல்றார், இப்போ வந்து க்ஷேத்திர கணிதம் அப்படிங்கிறதுக்கு தான் ஜியாமெட்ரின்னு பெயர்.
ஓ
ஜியா அப்படின்னா பூமின்னு அர்த்தம், மிதி அப்படின்னா அளப்பது அப்படின்னு அர்த்தம். ஒரு யாகசாலையை எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பட்டது தான் ஜியாமிதி அப்படிங்கிறது.
ஓகே,
அதுதான் பின்னாடி வந்து ஜியாமெட்ரி அப்படின்னு ஆயிடுச்சு. நம்ம ஜியாகிரபின்னு கேள்விப்படுறோம்.
ஜியோகிராஃபி.
அந்த ஜியாகிரபியில் இருக்கக்கூடிய ஜியாவும் இதே தான். அதே மாதிரி பூமியை மையமாக வச்சு பூமி சம்பந்தப்பட்டு அமைஞ்சதுனால இந்த ஒரு சாஸ்திரத்துக்கு ஜோதிஷம் அப்படின்னு பெயர். இப்போ நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கிறோம், எங்கேருந்து பார்க்கிறோம்? பூமியிலேருந்து தான் பார்க்கிறோம். பூமியில தான் நாம் இருக்கோம், நமக்கு தான் ஜாதகம் எழுதுறா. எல்லாமே பூமி சம்பந்தப்பட்டது தான். பூமியை மையமாக வச்சு இங்கேருந்து குரு அப்படிங்கிற கோள் எங்கே இருக்குது, இங்கேருந்து சுக்ரன்கிற கோள் எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் பேஸ் ஃபவுண்டேஷன் ஆதாரமாக இந்த பூமி அமைஞ்சு இந்த பூமியை அடிப்படையாக கொண்டு நம்ம இந்த ஒரு சாஸ்திரம் கட்டமைச்சதுனால தான் இந்த ஒரு சாஸ்திரத்துக்கும் ஜோதிஷம் அப்படின்னு பெயர்.
So the reference point is earth. அதனால ஜா ஜாகிரஃபி, ஜியாமெட்ரின்ற மாதிரி ஜோதிஷம், ஜாதகம் அப்படின்ற.
Correct correct.
இப்போது ப்ரஷ்னம் பார்க்கறது ப்ரஷ்னம் பார்க்கறது நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ப்ரஷ்னம்னா என்ன? அதுவும் ஆஸ்ட்ராலஜியில் ஒன்று தானா? அதுவும் ஆஸ்ட்ராலஜிக்குள்ளே தான் வருமா?
ப்ரஷ்னம் அப்படிங்கிறது ஜோதிஷத்தில் இருக்கக்கூடிய ஆறு அங்கங்களில் ஒரு முக்கியமான அங்கம். இதை பற்றி ஏற்கனவே கொஞ்சோண்டு சொல்லியிருக்கோம் நம்ம சேனல்லையே. ப்ரஷ்னம்னா முதல்ல என்ன அர்த்தம்? ப்ரஷ்னம்னா கேள்வி அப்படின்னு பொருள் வடமொழியில். வரியான் ஏஷதே பிரஷ்னஹ கிருதோ லோகஹிதம் நிருப ஆத்மவித் சம்மத பும்சாம் ஸ்ரோதவியாதிஷு எஃப் பரஹ அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் இரண்டாவது ஸ்கந்தம் செகண்ட் கேண்டோ ஆரம்பிக்கிறதே இப்படிதான். வரியான் ஏஷதே பிரஷ்னஹ, நீ வந்து ரொம்ப அழகாக ஒரு கேள்வி கேட்டிருக்க அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறது. ப்ரஷ்னம் அப்படின்னா கேள்வி அப்படின்னு பொருள். இது ஜோதிஷத்தில் ஒரு முக்கியமான அங்கம். எப்படி அப்படின்னா, நமக்கு எந்த நேரத்தில் நமக்கு வந்து ஒரு கேள்வி பிறக்கிறதோ அந்த நேரம் வந்து ரொம்ப வேல்யூபிளான ஒரு டைம். அந்த நேரத்துக்கு நம்ம ஒரு ஜோதிஷர் இடத்துல போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தை வச்சுண்டே நமக்கு சில கிரகங்கள்னா கேள்வியை சுட்டி காண்பிச்சுதோனோ அதே மாதிரி அந்த ஜோதிஷருக்கு சில கிரகங்கள் பதிலை சுட்டி காண்பிக்கும். நான் சொல்றது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
சில பிளானட்ஸ் வந்து கேள்வியை காண்பிக்கும், அதே நேரத்தில் சில பிளானட்ஸ் பதிலையும் காண்பிச்சிடும்.
ம் ம்
அதனால்தான் பல வாட்டி நானே பார்த்துருக்கேன், நம்ம போய் உக்காந்தா ஒண்டி போதும் நம்ம கேள்வியே அவ கெஸ் பண்ணுவா.
கரெக்ட்.
இதை வச்சுட்டு தான் இதற்காக தான் நீ வந்திருக்க அப்படின்னு கேள்வியை கெஸ் பண்ணி கேள்வி வந்து ஆமாம் அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு பிறகு அவளே அதற்கு ஒரு பதிலும் சொல்லிடுவா. இப்படியும் நான் வந்து நிறையா கவனிச்சிருக்கேன். ப்ரஷ்னம் பலவிதமான பிரஷ்னங்கள் இருக்கு. பிரஷ்னசாஸ்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசு, நிறைய கிரந்தங்களும் இருக்கு. பலவிதமான பிரஷ்னங்கள் எது எதுன்னு சும்மா ஒரு ரெண்டு மூணு சாம்பிள் சொல்லாமே. நம்ம வந்து சோழி பிரஷ்னம் அப்படிங்கிறதுலாம் கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸ். தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் சோழி பிரஷ்னம் போடுறவா தெரியும். சோழியை உருட்டி நம்ம கேள்வி கேட்ட உடனே அந்த சோழிக்கு சில கணக்குகள்னா இருக்கு. அந்த கணக்குகளை வச்சுண்டு இதுதான் லக்னம் அப்படின்னு வச்சுண்டு அதுலேருந்து அந்த பதிலை வந்து கணிக்க பார்ப்பார்கள். இது ஒரு விதம். தாம்பூல பிரஷ்னம் அப்படின்னும் ஒரு பிரஷ்னம் இருக்கு. தாம்பூலம்னா வெற்றிலை. நம்ம வந்து கேள்வி எந்த கேள்வி கேட்க போறோமோ ஜோதிஷர் இடத்துல நம்ம கொஞ்சம் வெற்றிலையும் கையில் எடுத்துன்னு போயிடணும்.
ம் ஓகே.
அந்த வெற்றிலையை சமர்ப்பிச்சுட்டு நம்ம அந்த கேள்வி கேட்கும் பொழுது ஒரு ஒரு வெற்றிலையா எடுத்து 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 பரிசீலனம் பண்ணுவார்.
அதில் வந்து பன்னெண்டு வெத்தலை இருக்கு இல்லையா, அந்த பன்னெண்டு வெற்றிலையும் பன்னெண்டு வீடு, அதாவது டுவெல் ஹவுசஸ், டுவெல் ராஷிஸ் அப்படின்னு எடுத்துட்டு நம்மளுடைய கேள்வி எத்தனாவது ராசி சம்பந்தப்பட்டது, அந்த வெத்தலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த கேள்விக்கான பதிலையும் சொல்லிடுவார்கள்.
இப்போ ஒரு ஒரு வெட் வெத்தலை வந்து it represents ஒரு ஒரு ஹவுஸ்.
கரெக்ட்
ஸோ ஒரு ஒரு house represents each and every K questions.
Correct. So நம்ம ஜாதகம்னு பார்த்தா பன்னெண்டு ராசி இருக்குது, பன்னெண்டு ஹவுசஸ் இருக்குது. மேஷத்துலேருந்து ஆரம்பித்து மீனம் வரைக்கும். அதுக்குள்ளே நம்மளுடைய மொத்த வாழ்க்கை பயணமும் முடிஞ்சிடும். நம்ம பண்ணக்கூடிய எல்லாமே, நம்ம நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த பன்னெண்டு ராசிக்குள்ள, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள்ள மொத்தத்தையும் அடக்கிடலாம். ஸோ இந்த வெத்தலை பிரஷ்னம் அப்படி தான் வந்து ஒர்க் பண்ணும். சிலர் வந்து நம்ம இந்த கேள்வி கேட்ட உடனே நம்மக்கிட்ட ஒரு நம்பர் கேட்பார்கள். நூற்றி எட்டுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லு, இல்லை இரநூத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லு அப்படிம்பார்கள்.
ஆ
அந்த நம்பர் சொன்ன உடனே அந்த நம்பர் வந்து it will correspond to some ascendant. இப்போ நான் இருபது அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இருவ இரநூத்தி நாற்பத்தொம்போதில் இருபதுன்னு ஒரு நம்பர் சொன்னேன்னா மேஷத்துடைய கடைசியில் அந்த ஒரு நம்பர் வந்து உக்காரும். இரநூத்தி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொன்னேன்னா மீனத்துடைய கடைசியில் அந்த நம்பர் வந்து உக்காரும். அதை லக்னமாக வச்சுட்டு அங்கேருந்து இப்படியே சொல்லுவார்கள். இது வந்து கேபி சிஸ்டம் ஆஃப் அஸ்ட்ராலஜியில் இந்த டூ ஃபார்ட்டி நைன் சொல்லுவா. நிறையா நாடி சிஸ்டம்ஸில் வந்து நூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பர் சொல்லுவா. பல விதமான பிரஷ்னங்கள் இருக்குது. அஷ்டமங்கல பிரஷ்னம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப விஸ்தாரமான ஒரு ப்ராசஸ். சின்ன சின்ன விஷயங்களுக்குன்னா அஷ்டமங்கலம் போட்டு பார்க்கறது அவசியம் கிடையாது. ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னா அந்த அஷ்டமங்கல பிரஷ்னம் போட்டு பார்ப்பார்கள். இந்த பிரஷ்னம் ப்ராசஸே ஒரு ரெண்டு மூணு நாள் போகும்.
ஓ
அவ தனியாகவும் வரமாட்டார்கள். அவளோட சர்ச்சை பண்ணுறதுக்கு, அதாவது கூட பேசி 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 அவளுக்குள்ள ஒரு கன் அவளுக்குள்ள ஒரு கன்க்ளூஷன் வரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பேர்கள் வந்து உக்காந்துட்டு எந்த கேள்வியோ அந்த கேள்வியை வந்து எவ்வளோ விஸ்தாரமாக, இப்போ நம்ம எக்ஸ்ரேனா எடுக்கிறோம் இல்லையா, ஸ்கேன்லாம் பண்ணுறோம் இல்லையா, இப்போவே ஒரு நல்ல ஹை டெஃபினேஷன் கேமரா இருந்தது, ஒரு ஒரு செல்ஃபோன் இருந்ததுன்னா நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜூம் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த அஷ்டமங்கல பிரஷ்னம் என்ன அப்படிங்கிறதுனா ஜூம் பண்ணி பார்க்கறது.
ம் ம்
நம்மளுடைய லைஃப்பில் ஏதோ ஒரு சர்டன் ஆஸ்பெக்ட், எந்த காரணத்துக்காக நம்ம வந்து அழைச்சிருக்கோமோ அந்த விஷயத்தை நல்லா ஜூம் பண்ணி பார்த்து அதோடைய காரணம் என்ன, நம்ம எப்போ என்ன பண்ணுறதுக்கூடிய விளைவு இப்போது, இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, இதற்கான பரிகாரங்கள் எல்லாமே வந்து அதில் வந்துடும். எட்டு மங்கள திரவியங்கள்லேருந்து ஆரம்பித்து இது ஒரு பெரிய ப்ராசஸ், ரெண்டு மூணு நாள் நடக்கும். இப்படி பலவிதமான பிரஷ்ன முறைகள் இருக்குது. இன்னொன்று கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் நேரில் பார்த்ததில்லை, இது Astrology இல்லை, பட் இருந்தாலும் சும்மா சொல்கிறேன். பெண்டுலம் இருக்குது தெரியுமா, அதை தொங்க விட்டுட்டு நம்மளை ஒரு கேள்வி கேட்க வச்சுட்டு எஸ் ஆர் நோ ஆன்சர்ஸ்னால் இந்த பெண்டுலம் உடைய மோஷனை வச்சுட்டே சிலர் பதில் சொல்லுவார்கள் அப்படின்னும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்.
ப்ரஷ்னம் வந்து ரொம்ப அழகான ஒரு ஃபீல்டு. இது இதை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே போகலாம். எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு என்னை ஒரு கேள்வி கேட்கிறீர்கள்.
இந்த கேள்வியை வந்து நான் கிளாசிஃபை பண்ணிப்பேன். குரூரமான கேள்வியா அக்ரூரமான கேள்வியா அப்படின்னு நான் கிளாசிஃபை பண்ணியிருப்பேன். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா குட் ஆர் பேட் அப்படின்னு வச்சுக்கலாமே. இந்த கேள்வியை நான் ஒரு விதமாக கிளாசிஃபை பண்ணிக்கிறேன்னா, என்னுடைய பிராணன், என்னுடைய பிரெத்து எந்த நாஸ்ட்ரில்ல போகிறது அப்படின்னு நான் பார்த்துப்பேன். அந்த நா எந்த நாஸ்ட்ரில்ல பிரெத் போனால் என்னது அப்படிங்கிறதும் குறிச்சிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த கேள்வியை மேட்ச் பண்ணிட்டு என்னால் பதில் சொல்ல முடியும். இன்னொன்று சுவாரஸ்யம் சொல்கிறேன். எந்த சைடில் என்னுடைய பிரெத் போகிறதோ அந் அதற்கு எந்த பக்கம் கேள்வி கேட்கக்கூடியவா உக்காந்துன்னு இருக்காங்கிறதும் இதில் ஒரு பங்கு உண்டு. நான் சொல்கிறது புரியுறதா? இப்போ லெஃப்ட் நாஸ்ட்ரல் வழியாக எனக்கு பிரெத் போயின்னு இருக்கு.
ஆ
நீங்கள் எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உட்காந்துட்டு இருந்தால் அதுக்கு ஒரு பலன், நீங்கள் ரைட்டில் உட்காந்துட்டு இருந்தால் அதுக்கு ஒரு பலன், என்னுடைய ரைட் நாஸ்ட்ரல்லேருந்து பிரெத் போகும்போது ரைட்டில் நீங்கள் உட்காந்துட்டு இருந்தால் அதற்கு ஒரு பலன் அப்படின்னு இதுக்கு சொல்லிகிட்டே போகலாம். இதுலேயே நம்மளால் பரிகாரமும் சொல்ல முடியும். இன்னும் சொல்லணும்னா இந்த பரிகாரம் சொல்லி முடிச்சுட்டு அதற்கு ஒரு பிரஷ்னம் பார்ப்பார்கள், இந்த சொன்ன பரிகாரம் போதுமா அப்படின்னு. போறலன்னு வந்துடுதுன்னா இன்னும் கொஞ்சம் அந்த பரிகாரத்தை ஏற்றிண்டே போகி போதும்னு வரணும் அந்த பிரஷ்னத்தில். அது வரைக்கும் அந்த பரிகாரத்தை ஏற்றிண்டே போவார்கள். பரிகாரங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு பார்ப்பார்கள், இந்த பரிகாரம் பண்ணது போதுமானதா அப்படின்னு. ஸோ இது இந்த பிரஷ்னம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபீல்டு, ஜோதிஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அங்கம்.
இப்போ Astrology கிட்ட போகும்போது ஜாதகம் அப்படின்றத எடுத்துகிட்டு போகிறா. அது எடுத்துகிட்டு போகும்போது எதுக்கு பிரஷ்னன்ற ஒரு கான்செப்ட் வருது?
ஆ நல்ல கேள்வி. ஜாதகம் இருக்கும்போது எதுக்கு பிரஷ்னம்? அதான் ஜாதகத்தை பார்த்தே நம்மளால எல்லாமே சொல்ல முடியும் அப்படிங்கும் போது எதுக்கு பிரஷ்னம்?
கரெக்ட்.
ஜாதகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பொதுவாக அந்த ராசி கட்டம் நம்மளுடைய ஃபுல் லைஃப்பை கேப்சர் பண்ணும். Let us assume that we are going to live for a hundred years. நூறு வருஷத்தையும் அந்த ஜாதகம் கேப்சர் பண்ணும்.
ஓஹோ,
அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நடக்கக்கூடிய தஷா, புக்தி, டிரான்சிட், இதெல்லாம் வச்சுட்டு இந்த ஃபுல் லைஃப்பை வந்து இந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தே பலன் சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கோ, இப்படி ஒரு சினாரியோ, ஒரு நல்ல ஒரு டாப் பிஸ்னஸ் மேன், அந்த பிஸ்னஸ் மேன் ஒரு ஹண்ட்ரட் கம்பெனிஸ் வச்சுட்டு இருக்கார். நைன்டி நைன் கம்பெனிஸ் எக்ஸ்ட்ரீம்லி ப்ராஃபிட்டபுளாக போகிறது. ஒரே ஒரு கம்பெனி ஒண்டி லாஸ் மேக்கிங்காக இருக்குது. இப்போ அவருக்கு அந்த லாஸ் மேக்கிங் கம்பெனியை எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணணும். And he seeks an astrologer's help. அவர் கொண்டு போய் அவருடைய ஜாதகத்தை காண்பிச்சா இப்போ ninety nine profit making companies இருக்கணும், ப்ளஸ் இந்த ஒன் லாஸ் மேக்கிங் கம்பெனியை இந்த நூறு கம்பெனியினுடைய பொசிஷனையும் தானே இந்த ஜாதகம் ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
கரெக்ட்.
நான் சொல்கிறது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது ஜாதகத்தை பார்த்து அவ்வளோ ப்ரிசைஸாக நம்மளால் ஒரு ஒரு விஷயத்துக்கும் பதில் சொல்லுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். முடியாதுன்னு நான் சொல்லலை, கொஞ்சம் கஷ்டம், ரொம்பவே பிரயத்தனப்படணும். அதுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு கம்பெனி இருக்கா, இந்த ஒரு கம்பெனிக்கு ஏன் வந்து இப்போ கஷ்டம், ஏன் வந்து லாஸில் போயின்னு இருக்கு, இந்த கம்பெனியை நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன தோஷங்கள், என்ன பரிகாரம்னு ஸ்பெசிஃபிக்காக நான் ஒரு கேள்வி கேட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த கேள்விக்கான ஜாதகம் பிறந்துடுறது.
ஸோ இது வந்து ஜூம் பண்ணுற மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் லாஸ் மேக்கிங் கம்பெனியை பற்றி எங்கே பதிவு இருக்கோ அதை நம்ம தனியாக எடுத்து ஜூம் பண்ணி பார்க்குற மாதிரி இந்த ஒரு ப்ரஷ்னம் அப்படிங்கிறது.
புரியுது.
அதனால ஜாதகம் இருக்குதான், ஜாதகத்திலே பலன் சொல்லலாம் தான், இருந்தாலும் ப்ரஷ்னம் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் ப்ரிசைஸாக நமக்கு வந்து ரிசல்ட்ஸ் வாங்கி கொடுக்கும்.
ஒரு மைக்ரோஸ்கோபிக் அப்ரோச்.
அதனால மைக்ரோஸ்கோபிக் அப்ரோச் அப்படின்னும் வச்சுக்கலாம்.
இப்போ ஒருத்தர் வீட்டில் ஏதாவது கஷ்டம் அப்படின்னு வந்தால் வாஸ்து சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். அதே மாதிரி அந்த வீட்டுக்கு குடியேறும்போது வாஸ்து ஹோமங்கள் அப்படிலாம் நிறைய பண்ணிட்டு தான் குடியேறா. அதுக்கு வந்து லைக் இதை இந்த செடி வைக்கலாம், அந்த செடி வச்சா இந்த வாஸ்து ப்ராப்ளம்ஸ்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறா. நம்ம இதிகாச புராணங்கள்லாம் இதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்கா? வாஸ்துனை பற்றி ரெஃபரன்ஸ் இருக்கா?
வாஸ்துவை பற்றி நிறையா ரெஃபரன்ஸ் இருக்குது. வாஸ்து வந்து ஒரு லேட்டஸ்ட் கான்செப்ட் அப்படின்னு பலர் நினச்சிட்டு இருக்கா. பட் அது லேட்டஸ்ட் கான்செப்ட் அப்படின்னா கிடையாது. நிறையா புராணங்களில் வாஸ்துவை பற்றி ரெஃபரன்சஸ் இருக்குது. இதிகாசங்கள்லையும் வாஸ்துவை பற்றி ரெஃபரன்சஸ் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் மத்ஸ்ய புராணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வாஸ்து சாஸ்திர விதிம் ததக அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிற பெயரே வருது. மத்ஸ்ய புராணத்தில் நிறையா டீல் பண்ணியிருக்கார் வாஸ்துவை பற்றி. அதே மாதிரி இப்போது நம்ம நிறைய இடங்களுக்கு போகும்பொழுது வாஸ்து புருஷன் ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்கா? கை இப்படி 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 இருந்து கை இப்படி வச்சுட்டு இருக்கா மாதிரி ஒரு வாஸ்து புருஷனை பார்த்துருப்போம். அந்த வாஸ்து புருஷன் அவர் எப்படி தோன்றினார் அப்படிங்கிற கதை எல்லாமே ஸ்காந்த புராணத்தில் வருது. ஸ்கந்த புராணத்தில் இது மாதிரி ஒரு திவ்ய புருஷன், அவருக்கு தான் வாஸ்து புருஷன்னு பெயர் அப்படின்னு இந்த வாஸ்து சாஸ்திரமே அந்த வாஸ்து புருஷனை கொண்டு தான் அமைக்கப்பட்ட ஒன்று. இதுவும் புராணங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று தான். அதே மாதிரி ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராமபிரான் எங்கெங்கெல்லாம் வந்து இது மாதிரி குட்டீர் அண அமைக்கிறாரோ அந்த இடத்துலனா வந்து ஒரு வாஸ்து சாந்தி பண்ணுறார் அப்படின்னு நமக்கு வால்மீகி பதிவு பண்ணுறார். இதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் மகாபாரதத்துலேருந்து. மகாபாரதம் நமக்கு தெரியும். ஜனமேஜயன் அவ அப்பா பரீட்சித்தை வந்து ஒரு நாகம் தீண்டினதுனால அவ அப்பா பரீட்சித்து பிராணனை விடுறார். அதனால ஜனமேஜயனுக்கு ஒரு பெரிய கோபம் ஒன்று வந்துடுறது நாகங்கள் மேலே. இதில் வேற உத்தங்கர் அப்படிங்கிறவர் ஜனமேஜயன் இடத்துல சொல்லி, நம்ம பெருசாக ஒரு யாகம் வளர்க்கலாம், அந்த யாகத்தில் வந்து எல்லா நாகங்களையும் வரவழிச்சு இந்த யாகத்திலேயே நம்ம எல்லா நாகத்தையும் நாசம் பண்ணிடலாம் அப்படின்னு வேற சொல்றார். ஜனமேஜயனும் ஒரு யாகசாலையை நிர்மாணிக்கிறான். நிர்மாணிச்சு இந்த யாகங்கள்லாம் நடக்கிறது. இந்த கதை நமக்கு தெரியும். ஆனால் இந்த யாகசாலை நிர்மாணிக்கக்கூடிய சமயத்தில் ஒரு அழகான ஒரு கதை ஒன்று நடக்கிறது. இது ஆதி பர்வாலேயே நடந்துடுறது, ஆஸ்திக உபபர்வால நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த யாகசாலை நிர்மாணம் ஆயின்றிருக்கு இல்லையா, இந்த நிர்மாணம் ஆயின்னு இருக்கும் பொழுது அங்கே ஒரு ஸ்தபதி ஒருத்தர் வரார்.
ஸ்தபதிஹி புத்தி சம்பன்னஹ வாஸ்து சாஸ்திர விஷாரதஹ அப்படின்னு அந்த ஸ்தபதிக்கு ரெண்டு அடைமொழி சொல்றது மகாபாரதம். அவர் நல்லா புத்திசாலியாம், வாஸ்து சாஸ்திரத்துல அவர் நிபுணராம் அந்த ஸ்தபதி. அவர் சொல்றார், நான் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த நிர்மாணிக்கப்பட்ட இந்த ஒரு யாகசாலையை நான் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பலன் ஒன்று தோணுறது கேளுங்கோ அப்படின்னு ஜனமேஜயனை பார்த்து சொல்றார். நீங்க எந்த காரணத்துக்காக இந்த யாகம் ஆரம்பிச்சிருக்கீங்களோ அந்த காரணம் பூர்த்தி ஆகாது. ஏன்னா இந்த யாகமும் பூர்த்தியாக போறது இல்லை. ஏன்? நன்னா வேதம் படிச்ச ஒரு தபஸ்வியா இருக்கக்கூடிய ஒரு ரிஷி அவர் வந்து அவர் காரணமா இருக்க போறார் இந்த யாகம் பாதியிலேயே நிறுத்தப்படுறதுக்கு அப்படின்னு அங்க ஒரு பலன் சொல்றார்.
ம்
ஒரு வேதம் படிச்ச தபஸ்வியா ஒரு ரிஷி வரப்போறார், அவர் வந்து இந்த யாகத்தை பாதியிலேயே நிறுத்த போறார் அப்படின்னு ஒரு ஸ்தபதி ஒரு பலன் சொல்றார். அந்த ஸ்தபதி எப்பேற்பட்டவர்? நன்னா வாஸ்து சாஸ்திரம் தெரிஞ்சவர். அவர் வந்து இந்த யாகசாலை இது வரைக்கும் எப்படி எப்படின்னா அமைஞ்சிருக்கு இதெல்லாம் பார்த்து இப்படி ஒரு பலன் சொல்றாரா. பின்னாடி என்ன நடக்க போறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆஸ்திகர் வரப்போறார்.
ம்
ஆஸ்திகர் வந்து ஜனமேஜயனிடத்துல பேசி இந்த யாகத்தை நிறுத்திட்டார் அப்படிங்கிறது பார்க்கிறோம். அப்போ வாஸ்துவை பத்தி நம்ம புராணங் இதிகாசங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு நிறைய ரெஃபரன்சஸ் கிடைக்கிறது.
Astrology அப்படின்னு வரும்போது பரிகாரம் அப்படின்னு ஒரு கான்செப்டும் வருது. இப்போ ஏதாவது ஒருத்தருக்கு தோஷம் இருக்கு, இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பரிகாரம் எடுத்துக்கோ, இந்த பரிகாரம் பண்ணு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறா. How effective is this pariharam? இது பண்ணால் இது சரியாக போயிடுமா? அதே மாதிரி நிறைய சமயங்களில் இந்த சொல்கிற பரிகாரங்கள் பண்ணாலும் அவளுக்கு அது வந்து எஃபெக்டிவாக இருக்கிறது இல்லை, அது பலிக்கிறது இல்லை. அது ஏன், அது சொல்ல முடியுமா?
முதல்ல ஜோதிஷத்துல பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்த்துடலாம். அமரகோஷம்னு ஒரு கிரந்தம் இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரே மாதிரி வார்த்தைகள் இருக்குன்னா கூகுள் பண்ணி கண்டுபிடிக்கிறோமே, get me the synonym for similar meaning words அப்படின்னா நம்ம வந்து கூகுள் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா? அந்த காலத்திலேயே வடமொழியில் இருக்கக்கூடிய பதங்கள் எல்லாத்துக்குமே ஸ்லோக வடிவத்தில் அதனுடைய சிமிலர் மீனிங் வேர்ட்ஸை எழுதி அமைச்சிருக்கார். அந்த ராஜாவுக்கு வந்து அமரசிம்மன்னு பேர், அந்த கிரந்தத்துக்கு அமரகோஷம் அப்படின்னு பேர். அந்த அமரகோஷத்தில் ஜோதிஷம், ஜோதிஷ சாஸ்திரத்துக்கு சிமிலர் வேர்டு என்ன அவர் கொடுத்துருக்கார், பரியாய பதம் என்ன கொடுத்துருக்கார் அப்படின்னா பரிகார சாஸ்திரம் அப்படின்னு கொடுத்துருக்கார்.
ம்
ஜோதிஷத்தில் ப இந்த மாதிரி பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு அங்கமே. ரெமடிஸ் சொல்லாமல் Astrology கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம நம்மளுடைய ஜாதகத்தை போய் ஒருத்தர் இடத்துல போய் காண்பிக்கிறோம். அவர் ஜாதகத்தை பார்த்துட்டோ இப்போ அடுத்தது உனக்கு ஒரு புக்தி வரப்போகுது, அது ஒரு ரெண்டரை வருஷம் புக்தி, அந்த புக்தியில் நிறைய கஷ்டப்படுவ அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா அது தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு நிஜமாவே என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இல்லை நம்ம ஒரு கஷ்டம்னு கொண்டு போய் காண்பிக்கிறோம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், அப்படியா இந்த புக்தி இந்த தசை முழுக்கவே உனக்கு அப்படிதான் இருக்க போகிறது, இன்னொரு ஏழு வருஷம் கஷ்டம்தான் பட்டுன்னு இருப்ப அப்படின்னு ஒண்டி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்க?
அதனால ஜோதிஷத்தில் ரெமடிஸ் சொல்லாமல் இருக்கக்கூடாது. இதில் வந்து ஒரு அங்கமே ரெமடிஸ். நமக்கு வந்து கை உடஞ்சிடுத்து, சரி கை உடஞ்சிடுத்து அப்படின்னு சும்மா இருப்போமா? இல்லை நம்ம ஏதாவது ஒரு டாக்டர் கிட்ட போய் ஒரு க்யூர் தேடிப்போமா? கண்டிப்பாக டாக்டர் கிட்ட போய் க்யூர் தேடிப்போம் இல்லையா? அதே மாதிரி நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம ஒரு அஸ்ட்ராலஜருக்கு கிட்ட போய் பார்த்து அவரிடத்துல எதனால் அந்த கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதற்கான ஒரு ரெமடிஸ் நம்ம பண்ண வேண்டியது தான். ஸோ ஜோதிஷத்தில் வந்து ரெமடிஸ் உண்டு, ரெமடிஸ் நம்ம கேட்டுக்கலாம், நம்ம பண்ண வேண்டியது தான். இப்போது சில சமயங்கள் வந்து அந்த பரிகாரங்கள் வந்து வேலை பார்க்கறது, சில சமயங்கள் வந்து அந்த பரிகாரங்கள் வேலை பார்க்கறது இல்லை. அதனால்தான் இந்த பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டாலே அது ஒரு ரொம்ப ஒரு டச்சி சப்ஜெக்டாக அமைஞ்சிருக்கு ஜோதிஷத்திலே. அது ஏன்னு பார்க்கலாமே. சில டம் சமயம் என்ன ஆகிடும்னா, நம்ம ஒரு கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம், அந்த கஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணுறோம். சில சமயங்கள் ஏன் பலிக்காமல் போயிடுறதுன்னா, நம்ம எந்த ஒரு கர்மாவினுடைய பாதிப்புனால இந்த ஒரு கஷ்டப்பட்டுன்னு இருக்கோமோ அந்த கர்மா ரொம்ப திருடமாக ஆயிடும். ஜோதிஷம் கர்மாவை ரெண்டாக பிரிக்கிறது, திருடம் அதிருடம் அப்படின்னு பிரிக்கிறது. அது ரொம்ப திருட கர்மாவாக அமைஞ்சுடுத்து அப்படின்னா நம்ம என்ன ஒரு பரிகாரம் பண்ணுறோமோ அந்த பரிகாரம் அந்த ஒரு கர்மாவை ஆஃப்செட் பண்ணறதுக்கு போறாமல் போயிடுறது. நம்ம எப்படி இந்த ஒரு பரிகாரம் பண்ணணும்னா, நம்ம பண்ணியிருக்கக்கூடிய கர்மாவுக்கு ஆஃப்செட் பண்ணுற மாதிரி நம்ம ஈடுபட்டு இந்த பரிகாரம் பண்ணணுமே ஒழிய, யாரோ ஒருத்தர் சொன்னார் இதோ பண்ணினோம் பேருக்கு அப்படின்னு நம்ம ஈடுபட்டோம்னா அந்த பரிகாரம் வேலை பார்க்கறது அப்படிங்கிறது டவுட்ஃபுல் தான். சில சமயங்கள் வந்து நம்ம பண்ணியிருக்கக்கூடிய கர்மாவுக்கு நூறு பர்சன்ட் பரிகாரத்தினாலேயே நம்ம ஒரு தீர்வு தே தேடின்றலாம். சில சமயம் வந்து பாதி தீர்வு தேடின்றலாம். சில சமயம் சில கஷ்டங்கள்லாம் பட்டே தான் ஆகணும், அதற்கெல்லாம் தீர்வே கிடையாது. அதனால பரிகாரமே வேலை பார்க்கல அப்படிங்கிறதுனால ஜோசியமே போய் அப்படின்னா பலர் சொல்றதை கேட்டிருக்கேன். அப்படி சொல்லக்கூடாது. நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போகிறோம், சில சமயம் அவர் வந்து ஒரு மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறார், நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உடனே க்யூர் ஆகிடுறது. சில சமயம் டிலே ஆகி கேட்கறது, சில சமயம் ஃபிஃப்டி பர்சன்ட் க்யூர் ஆகுது. சிலதுக்குன்னா எப்படி சில எயில்மெண்ட்ஸ்க்குலாம் க்யூரே இல்லையோ. இப்போ இது மாதிரி அமையறதுனால நம்ம உடனே மெடிசன் ஃபீல்டை எங்கேயாவது தப்பு அப்படின்னு சொல்லிடுறோமா? இல்லை இல்லையா? அதனால இந்த பரிகாரம் அப்படிங்கிறத கொண்டு நம்ம உடனே ஜோதிஷத்துக்கே ஒரு பட்டத்தை நான் கொடுத்துடக்கூடாது. இதில் பல விஷயங்கள் இருக்குது. இதை கணிப்பவர், இப்போ நமக்கு யார் பரிகாரம் சொல்கிறாரோ அவருடைய திறனும் இதில் இருக்குது. அவரும் கரெக்டாக நமக்கு பரிகாரத்தை கணிச்சு சொல்லணும், எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதுனா சொல்லணும். நம்மளும் அவர் சொன்ன மாதிரியே சரிவர பண்ணணும். நம்ம பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவர் திருப்பி நான் ஏற்கனவே சொன்னேன் ப்ரஷ்னம் போட்டு இந்த பரிகாரம் போதுமா அப்படின்னா பார்க்கணும். இது ஒரு எண்ட் டு எண்டு சைக்கிள். இது இது முழுக்க பண்ணினாதான் நம்ம பரிகாரம் பண்ணதாவே ஆகும்.
ஓ
இல்லை அப்படின்னா நம்ம பரிகாரம் பண்ணதா ஆகாது.
ஒரு ரெண்டாவது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நம்ம என்ன ஒரு பரிகாரம் பண்ணாலும் அதற்கு நிச்சயமாக பலன் உண்டு. அதை நம்ம உணர்றோமோ உணரலையோ நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. ஒரு உதாரணம், இப்போ ஒருத்தர்கிட்ட வேலை இல்லை அப்படின்னு போய் காண்பிக்கிறோம் ஜாதகத்தை. அவர் வந்து போய் ஆஞ்சநேயரை போய் பிரதட்சணம் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். நம்ம ஆஞ்சநேயரை பிரதட்சணம் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் நமக்கு ஒன்றும் வேலை கிடைச்ச பாடு இல்லையே, இப்போ இந்த பரிகாரம் வேலையே பார்க்கலையே அப்படின்னு நம்ம நினச்சின்ற கூடாது. அந்த ஆஞ்சநேயரை பிரதட்சணம் பண்ணதுக்கு ஏதோ ஒன்று நமக்கு கண்டிப்பாக கிடைக்க இருக்கு, அதை நம்ம இப்போ உணரலை, அவ்வளவுதான். அதனால நம்ம பரிகாரம்ங்கிற பேரில் நம்ம எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதற்கு நிச்சயமாக பலன் உண்டு. அது சில சமயங்களில் கை மேலே பலனாக அமைஞ்சிரும், சில சமயங்களில் கொஞ்சம் டிலேவாக நமக்கு கிடைக்கும், சில சமயங்களில் நம்மளால் உணராமலே போயிடுவோமே ஒழிய பரிகாரம் பலிக்கலை அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது.